வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எனது பெயர் தாமரை செல்வி. நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். கோயம்புத்தூர்லேருந்து தான் வரேன். ஆனால் இதே வால்பாறைக்கு நான் வந்து வருஷத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை போவேன். நெருங்கிய உறவினர்கள் வால்பாறைக்கு இருக்காங்க. இந்த அறிவுத்திருக்கோயில் பக்கமாக நின்னது கூட கிடையாது. இதை பற்றி எதுவுமே எனக்கு தெரியாது. இவங்கெல்லாம் கூட எக்ஸ்பீரியன்ஸ் ஏதோ முன்னாடி இருக்குது, அதை வச்சு சொல்கிறாங்க. எனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை இதை பற்றி. இந்த தவம்னா என்ன, தீட்சை இதெல்லாம் பற்றி தெரியாது. இந்த வால்பாறை அறிவுத்திருக்கோயில் பக்கம் நின்னது கூட கிடையாது. பொள்ளாச்சியில் நிற்போம், அடுத்து வால்பாறையில் போய் போய்க்குவோம். இப்போ வந்து பசங்கள்லாம் கொஞ்சம் பெருசாயிட்டாங்க. எனக்கான நேரம் கொஞ்சம் கிடைச்சிது. அப்போ தான் வந்து என்ன நான் கவனிச்சுக்கணும்னு நான் முடிவு பண்ணேன். அப்போ யோ ஜிம்முக்கெல்லாம் போனேன். அப்போவும் என்னமோ சம்திங். அப்போ என்னன்னா ஒரு காலேஜில் ஒர்க் பண்ணுறேன். அப்போ எல்லாரும் லேடிஸ் எல்லாம் சும்மா பேசிகிட்டு இருக்கப்போ யாருக்கும் ஏதோ ஒரு மன நிறைவு வரல. எதையோ ஒன்று நாங்கள் மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. பொருளாதாரம் இருக்குது, குழந்தைங்க இருக்காங்க, எல்லாம் இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு நிறைவு வரல. அப்போ பேசிகிட்டு இருக்கப்ப என் ஃப்ரெண்ட்ஸ் தான் இதை சொன்னாங்க, ஆழியாருக்கு போயிட்டு வாங்க, நல்லா இருக்கும், உங்களுக்கு ஒரு சேஞ்ச் இருக்கும், மைண்ட் ரிலாக்ஸ் இருக்கும் அப்படின்னு. அப்போ தான் எனக்கு வந்து ஒரு அஞ்சு நாள் பயிற்சி. நான் இது முன்னாடி ஒரு மன்றத்துக்கும் போனதில்லை, இதை பற்றி யூடியூப்லேயும் நான் பார்த்ததில்லை. அப்போ சரி நான் இங்கே வரலான்னு ஒரு பிளான் பண்ணி நான் ஃபிக்ஸ் பண்ணுறப்ப எடுத்தோடனே எனக்கு இந்த ஆழியாரில் இந்த பேட்சுக்கு எனக்கு இடம் இல்லைன்ட்டாங்க, ரூம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு இந்த அஞ்சு நாள் மட்டும்தான் ஃப்ரீ, அதுக்கு மேலே எனக்கு வந்து இந்த அஞ்சு நாள் ஒதுக்க முடியாது. அப்போ நான் எனக்கு உடனே அப்செட் ஆகிட்டேன், என்னடா இது, நம்ம ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணோம், இப்போவும் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. அப்போ பலருடைய ஒரு உதவினால எனக்கு இங்கே வர வாய்ப்பு கிடைச்சிது. வந்து உள்ளே வந்தோடனே ஏதோ என்ன அறியாமல் ஒரு கண்ணில் தண்ணி, அது பாசிட்டிவ் வைப்ரேஷனா, அது என்ன உணர்வுன்னு தெரியாது. நான் கோயம்புத்தூர்ல இருக்கனால ஏதாவது கெஸ்ட் யாராவது வந்தாங்கன்னா அங்கே இருக்க மையம், கோயம்புத்தூர்ல ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி இருக்கிற மையத்துக்கு தான் நான் எங்கனாலும் கூப்பிட்டு போவேன். யார் வந்தாலும் வாங்க அங்கே போகலாம் அங்கே போகலான்னு. அங்கே இத்தனை தடவை போயிருக்கேன், எனக்கு அந்த வைப்ரேஷனே வந்ததில்லை. ஆனால் இங்கே ஃபர்ஸ்ட் டைம் நான் இதுக்குள்ளே வரேன், எனக்கு அப்படி ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒரு ஒரு கோயிலுக்குள்ளே போனால் சாமியை பார்த்தா ஒரு அழுக வர மாதிரி எனக்கு அது ஒரு ஃபீல் வந்துச்சு. புதன்கிழமை சாயந்தரம் தான் எனக்கு ரூம் கிடச்சிது. நான் உள்ள வந்துட்டேன். இந்த அஞ்சு நாள் நான் பார்த்தது வந்து அவங்கவுங்க ரொம்ப சயின்டிஃபிக்காக சொல்கிறாங்க, யோகாசனம் பற்றி சொல்கிறாங்க. என்னோட பார்வையில் வந்து இதை வந்து எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுறப்போ இந்த ஆசிரியர் பெருமக்கள்லாம் ரொம்ப அழகாக பொறுமையாக சிரிச்ச முகத்தோட சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் உடம்ப தொட்டு நான் ஒவ்வொரு அந்த இதெல்லாம் ஒவ்வொரு பார்ட்ஸையும் தொட்டு இப்போதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் எல்லாம் பண்றேன். இவ்வளோ நாளாக நம்ம பண்ண நம்ம எனக்கு இருந்த உடம்ப நான் தொட்டு அதுக்கு நன்றி சொன்னதும் கிடையாது, அது எப்படி இருக்குன்னு கூட தெரியாது. அந்த காலை பிடிச்சி அமுத்துறப்ப எனக்கே ஒரு ஃபீல், நமக்காக உழைச்ச காலை இத்தனை நாள் நம்ம கண்டுக்கவே இல்லை. காரை சுத்தம் பண்ணணும், வீட்டை சுத்தம் பண்ணணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும் தான் நினைச்சிருக்கேன். என்ன நான் சுத்தம் பண்ணிக்கவே இல்லையே அப்படின்னு எனக்கு புற தூய்மை அந்த என்ன வெளியில எதுவுமே பண்ணது கிடையாது. அந்த ஃபீல் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்போ இந்த பிளட் சர்க்குலேஷன் கூட பார்க்க சொன்னாங்க. நல்லா கையிலெல்லாம் நல்லா பிளட் சர்க்குலேட் ஆயிருந்தது, அதுவும் நல்லா இருந்தது.
அப்புறம் வந்து பஞ்சுவாலிட்டி, டிசிப்ளின் இதெல்லாம் நீங்க ரொம்ப பார்த்தேன். என் வீட்டில் ஐம்பது வயசு ப- குழந்தையே வந்து ஒழுங்கா செருப்பு விடாது, அதுவே எங்களுக்குள்ள பிரச்சனை வரும். இப்போ வந்து இங்க எல்லாரும் அழகா ஒவ்வொரு இடத்துல சாப்பிட்ற இடத்துலயும் சரி இங்கேயும் சரி செருப்பு அழகா ஸ்டாண்ட்ல வைக்கிறது, அந்த டிசிப்ளின் நல்லா இருக்கு. இந்த அஞ்சு நாளும் சேரை யாருமே மாத்தக்கூடாதுன்றதுல இவங்க கவனமா இருந்தாங்க. முன்னாடி சீட்டு காலியா இருந்தா ஓடி வந்துடலாம் தான் நானும் நினைச்சிட்டு இருந்தேன். அப்படி வந்தா ஒழுங்கா போய் உட்காருங்க, அந்த ஒரு டிசிப்ளினும் இவங்க மெயின்டைன் பண்ணாங்க, அதுவும் பிடிச்சிருந்தது. இன்னைக்கு காலையில மணிமண்டபத்துக்கு போனதப்போ ரெண்டு குட்டி வாண்டுங்க, ஒரு ரெண்டு ஒரு ரெண்டாம் கிளாஸ் தான் படிக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க கொலுசு போட்டிருக்கு, யாரும் சொல்லலை, அதுங்க மேல இருந்து வர்றாங்க, ரூம்ல பார்த்துட்டு வர்றாங்க. மெதுவா கால் அப்படியே அசைக்காம வருது. ஏன்டா சத்தம் போடக்கூடாது, சத்தம் போடக்கூடாது, மெதுவா வரணும். யாரும் கையில புடிச்சு காமிக்கல, அமைதியை காக்கவும் அமைதியை காக்கவும் போட்டு போர்டை போட்டு காமிக்கல. ஆனா அதுங்களுக்கே தெரியுது. ஏன்னா வேற மையத்துல எல்லா பக்கமும் நிப்பாங்க, அமைதியை காக்கவும் அமைதியை காக்கவும்ட்டு. இங்க அந்த மாதிரி யாரும் இல்லை. ஆனா அழகா அந்த குழந்தைங்க எவ்வளவு அழகா செய்யுது. நம்ம இந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தா இன்னும் எவ்வளவு நல்லா டெவலப் ஆகும். நமக்கே இப்பதான் புரிஞ்சிருக்கு, அந்த குழந்தைங்களுக்குலாம் நல்லா சொல்லி கொடுத்தா, இப்போ சின்னதுல இருந்தே சொல்லி கொடுத்தா நல்லா டெவலப் ஆகும். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் சொல்லி நான் பட்ட இதை நான் அனுபவிச்சதை வந்து நான் ஒரு கல்லூரியிலையும் வேலை செய்யறதுனால மாணவ செல்வங்களுக்கும் இதை கொண்டு போய் சேர்த்துவேன். என் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இதை செல்வன் சொல்லி நன்றி, வணக்கம்.